அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது கருமையான முடி சுருட்டையாகவும் முடி நீண்டும் நன்றாக முடி உதிராமலும் இருப்பவர்கள் யார் என்பதை இந்த ராசி கட்டத்தில் அமைந்துள்ள கிரகத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் சுக்கிரன் என்பவர் தலைமுடிக்கு காரணமானவர். ஆதலால் அவர் சாரத்திலே இருந்தால் அவர் நன்றாக முடியை வைத்திருப்பார் என்பது பொருள். மேலே குறிப்பிட்டு உள்ளதை பாருங்கள். சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் சுக்கிரன் அவர் சாரம் பூரம். அந்த பூர சாரத்தில் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். சிம்ம லக்னத்தில் சுக்கிரன் அவர் நட்சத்திர காலில் அமர்ந்துள்ளார். அதுபோன்று தனுசு லக்னத்தில் சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும், அதற்கு அடுத்து மேச லக்னத்தில் சுக்கிரன் பரணி நட்சத்திரத்தில் அமர்ந்து இருந்தாலும், இந்த மூன்று நட்சத்திரம் சுக்கிரனுக்கு உடைய நட்சத்திரம். லக்னமும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியிலோ அல்லது தனுசுவிலோ அல்லது மேசம், இந்த மூன்று கட்டத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் லக்னம் சுக்கிரன் சாரம் வாங்கி இருக்க வேண்டும். இவ்வாறு அமைந்து இருக்கும் ஜாதகர்கள் உங்கள் முடி கொட்டாமலும் கருமை நிறமாகவும் சுருண்டும் நீளமாகவும் அழகாகவும் இருப்பீர்கள் என்பதை இதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்து வருவது யாருக்கெல்லாம் முடி சீக்கிரமாக நிறைத்து வெள்ளை நிறமாக ஆகிறது, முடி கொட்டுகிறது என்பதை பார்ப்போம். அடுத்து மேலே குறிப்பிட்டுள்ள அட்டவணையை பாருங்கள்.
சிம்ம லக்னம் சூரியன். சூரியன் என்பவர் வெப்பக்காரகர், உஷ்ணத்தை அதிகமாக இருப்பது என்பதை குறிக்கும். ஆதலால் சூரியன் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களில் சூரியன் பிறக்கும்போது அமர்ந்து இருப்பவர்களுக்கு அதனுடன் லக்னமும் இருக்க வேண்டும். இவ்வாறு அமையப்பெற்றால் முடி உதிர்தல், சீக்கிரமாக சிறு வயதிலே முடி வெள்ளையாக மாறுதல், முடி உதிர்தல் போன்றவை நிகழும். அதற்கு காரணம் இந்த ஜாதக அமைப்பு. மேலே குறிப்பிட்டதை பார்த்து எழுதி கொள்ளுங்கள். விருச்சக சிம்மத்தில்.